அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் புதன்கிழமையில் முத்திதியில் கூடி வரும் இந்த பஞ்சமி திதியானது இரவு பதினோரு மணி பதினொன்று நிமிடத்திற்கு முடிவடையுது. இந்த நாள்ல பதினோரு மணி பதினொன்று நிமிடத்திற்குள் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் மிக எளிமையான இந்த ஒரு பிரியாணி இலை தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. பொதுவாகவே கடன் தீர பிரியாணி இலையில நம்ம பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நமது கடன் தீர்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் சூழ்நிலையும் உடனடியாக உண்டாகும். அதுவும் மைத்திரேய முகூர்த்தம், பணவசிய நேரம், வாகினி முகூர்த்தம், இத மாதிரி நேரங்கள்ல எல்லாம் நம்ம செய்யக்கூடிய பிரியாணி இலை தாந்திரிகம் ரொம்ப சீக்கிரமா பலனை கொடுக்கும். அதை போலவே முத்திதி நாளில் வரக்கூடிய பஞ்சமி திதி பதினோரு மணி பதினோரு நிமிடத்திற்கு வந்து நிறைவடையுது. இந்த நாள்ல பிரியாணி இலையில நீங்க செய்யக்கூடிய தாந்திரிகம் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே பலனை கொடுக்கும். பதினோரு பிரியாணி இலைகள் எடுத்துக்கோங்க. சுத்தமா தொடச்சிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை ஒரு வரியில பச்சை நிற ஸ்கெட்சால எழுதுங்க, இல்ல சிகப்பு நிற ஸ்கெட்சால எழுதுங்க. கருப்பு மட்டும் வேண்டாம், மற்ற எல்லா நிறங்களுமே தாராளமா உபயோகிக்கலாம். இப்ப கடன் தீரணும் அப்படின்னா கடன் தீரணும்னு எழுதுங்க. திருமண பாக்கியம் கை கூடணும்னா திருமண பாக்கியம் கை கூடணும். பதினோரு இலையிலையும் நீங்க வந்து எழுதணும். எழுதி அதை வாராகி தேவி பாதத்துல வச்சிருங்க. குறைந்தபட்சம் நீங்க வைத்ததுல இருந்து நாற்பத்தெட்டு நிமிடங்கள் அது வாராகி தேவி பாதத்திலேயே இருக்கணும். அதன் பிறகு அதை எடுத்து நெய் ஊற்றி பச்சை கற்பூரம் போட்டு எரிச்சிடணும். வீட்டுக்குள்ள வச்சு எரிக்கலாம், வெளியில வச்சு எரிக்கலாம். எரிச்சு அந்த சாம்பலை வந்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். இந்த பரிகாரத்தை இன்று இரவு பதினோரு மணி பதினோரு நிமிடத்துக்குள்ள செய்து பாருங்க. கண்டிப்பா நீங்க எதற்காக செய்தீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். பதினோரு பிரியாணியில எடுக்க போறீங்க, உங்க வேண்டுதலை எழுத போறீங்க, வாராகி தேவி முன்னாடி வைக்க போறீங்க. பிறகு அதை பச்சை கற்பூரம் அல்லது சாதா கற்பூரம் கொண்டு எரிக்க போறீங்க. கண்டிப்பா வாராகி தேவியின் அருளால உங்க பிரச்சனையெல்லாம் தீரும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.